Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க சேதுவோட மனசை பார்த்தா மொத்தமா மாறிடுது. உன்னை நம்பி வந்தவ தமிழ்ச்செல்வி, அவ உன்னைய தவிர இதுவரைக்கும் எந்த ஒரு ஆம்பளையும் ஏறு எடுத்தே பார்த்தது கிடையாது. தமிழோட குணம் உனக்கே நல்லாவே தெரியும். அவ ஏதோ ஒரு சூழ்நிலையில பொய் சொல்லிட்டா, அதை வேணா தப்புன்னு சொல்லலாம். ஆனா அவளுடைய நடத்தையிலாம் அவளுடைய ஒழுக்கத்திலையும் உன்னால எப்படிடா சந்தேகப்பட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது தனக்குள்ளேயே கேட்கிறாரு. அப்பதான் பார்த்தா தமிழ்ச்செல்வி எத்த எதிர்த்தாப்புல வர்றாங்க. தமிழை பார்த்ததும் சேதுக்கு தமிழ்கிட்டக்கா போய் பேசணும்னு தோணுது. ஆனா ஒரு பக்கமா பார்த்தா வரட்டு கௌரவம் தடுக்குது. உனக்கெல்லாம் என்னடா வரட்டு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு சேது அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு. தமிழுக்கும் பார்த்தா சேதுவை பார்த்த உடனேயே அவர்கிட்ட போய் பேசணும்னு தோணுது. ஆனா தமிழுக்கும் இவன்லாம் ஒரு ஆளா, என்னை பார்த்து எப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டான், இவனெல்லாம் ஒரு மனுஷனா, இவனையெல்லாம் புருஷன் சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. எவனுமே பொண்டாட்டியை பார்த்து கேட்கக்கூடாத கேள்வியை என்னைய பார்த்து இவன் கேட்டுட்டான், இவன் முகத்திலேயே இனிமேல் முழிக்க கூடாது அப்படின்னு விறுவிறுன்னு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சேதுவை கண்டுக்கிறாம அப்படியே போயிடறாங்க. ஆனா சேது மனசு முழுக்க பார்த்தா இங்க தமிழ்ச்செல்வி நினைப்பாவே இருக்கு. பாருடா உன் பொண்டாட்டி அவ, ஆனா நீ அவளை இப்படி கேட்டதுனாலதான் அவ இப்படி உன்னை பார்த்தும் பார்க்காத மாதிரியும் போறா. அவ உன் மேல எம்புட்டு ஆசை வச்சிருக்கா, அவ உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறா, ஆனா அவளை பார்த்து நீ இப்படி கேட்டுட்டியடா, இப்படிலாம் கேட்டதுனால தாண்டா அவ இப்படி உன்னை கண்டும் காணாம போய்கிட்டு இருக்கா, இதெல்லாம் உனக்கு தேவையாடா சேது அப்படின்னு சொல்லிட்டு சேது அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு. சேதுவும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள சேது வர்றதை பார்த்த சாவித்திரி வந்துட்டு, இங்க பாருடி தாமரை, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை மட்டும் நீ தவற விட்டுறக்கூடாதுடி. அந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வர விட்டுறவே கூடாது. நீ என்ன பண்றேன்னா சேதுக்கிட்ட போய் டீயோ காஃபியோ கூல்ட்ரிங்க்ஸோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு போ, போய் அவங்கிட்ட கொடுத்துட்டு அந்த தமிழ்ச்செல்வியை பத்தி உன்னால என்னெல்லாம் சேதுக்கிட்ட ஏத்தி விட முடியுமோ அந்த அளவுக்கு அவனுடைய கோபத்தை நீ நல்லா தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஐடியா கொடுக்கவும் தாமரையும் பார்த்தா விறுவிறுன்னு ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு சேது ரூம்கிட்ட போயிட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டவும் சேதுவும் பார்த்தா கதவை திறக்கிறாரு. ஏய் நீ ஏன் இங்க வந்த, உன் முகத்துல கூட எனக்கு முழிக்க பிடிக்கல, இங்க இருந்து முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன மாமா என்னதான் மறுபடியும் மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ள பெரிய மாமா ஏத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன மாமா மறுபடியும் என் மேல உங்களுக்கு கோவம், அன்னைக்கு என் மேல எந்த தப்பு கிடையாது மாமா, எல்லாம் எங்க அம்மா பண்ணதுதான், அது சொல்லி கொடுத்து தான் நான் அப்படிலாம் நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு தோணுச்சுதான் அன்னைக்கே உங்ககிட்ட அப்படிலாம் நடந்துக்கிட்டது எல்லாமே தப்பு தான், என் அம்மா தான் சும்மா இருக்காம உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி இப்படின்னு என் மனசுல ஆசை வளர்த்தது எல்லாமே எங்க அம்மா தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், சரி இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. அப்பாடா என்கிட்ட பேசிட்டீங்களா, இந்த காப்பியை மட்டும் குடிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கொடுக்கவும், என்ன இதில் ஏதாவது கலந்துருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். சே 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 நான் எதுவுமே இதில் கலக்கலை மாமா, சாமி சத்தியமாக நான் எதுவுமே கலக்கலை, நீங்கள் குடிச்சு பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கொடுக்கவும் சேதுவும் பார்த்தா அந்த காஃபியை வாங்கி குடிக்கிறாரு. மாமா நீங்கள் என்கிட்ட தமிழ்ச்செல்வியை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் அவள் உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் சேது பார்த்தா தாமரையை முறைச்சி பார்க்குறாரு. மாமா என்ன எதுக்கு மாமா முறைச்சி பார்க்குறீங்க, அவள் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா நீங்கள் தானே சொன்னீங்க, அவளோட நீங்கள் சேர்ந்து வாழாமலேயே பா யார் வீட்டு பிள்ளையோ அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா, அப்போ அவள் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கான்னு தானே அர்த்தம், அவள் ரொம்ப கேவலமானவ மாமா, சீ இந்த காலத்தில் இப்படியெல்லாம் பொம்பளைங்க இருப்பாங்களா, அதுவும் கட்டின புருஷனை வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்கள, சீ எனக்கெல்லாம் யோசிக்கவே அருவருப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் இங்கே சேதுக்கு கோபம் வந்துடுது. ஏய் காப்பி தானே கொடுக்க வந்த, கொடுத்துட்டல போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தாமரை பார்த்தா காப்பி டம்ளரை எடுத்துட்டு வந்துடுறாங்க. என்னம்மா நீ என்னமோ சொன்ன தமிழ்ச்செல்வியை பற்றி சேது மாமா கிட்ட ஏற்றி விடுற மாதிரி பேசுனா அவருக்கு தமிழ்ச்செல்வி மேலே கோபம் வரும்னு சொன்னேன், ஆனால் அவர் ஏன் மேலே கோவப்படுறாரு, எனக்கு தெரிஞ்சு அவர் மனசுல இன்னும் அந்த தமிழ்ச்செல்வி இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.